வணக்கம். நான் இன்றைக்கு வந்து காட்ட போகிறது ஸ்டோனர் சென்டர். இந்த ஏரியா இப்படி தான் ஸ்டோனர் சென்டர். இந்த கட்டடம் இப்படியே பார்த்தீங்கன்னா இப்படியே போகும், பெருசாக இருக்கும். இது வந்து ஒரு பக்கம் மட்டும் இப்படி இருக்கும், இது ஃபுல்லாக அப்படியே. இப்போ இந்த கட்டிடத்தில் இருந்து அப்படியே ஃபுல்லாக அப்படியே இங்கான ஸ்டோனர் சென்டர் தான். நான் இப்போ கொஞ்சம் தூரத்தில் நின்று தான் இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இது ரோட்டுக்கு அங்கே ஸ்டோனர் சென்டர் ரோட்டுக்கு இஞ்சால பார்த்தீங்கன்னா பில்டிங்கள் இருக்கும், வீடுகள். இந்த இதை வந்து சொல்கிறது தந்தொல்ரிக்கஸ்வை என்று சொல்லி. இது അതിൻ്റെ பார்க்கேரிங், அந்த வீடு வீட்டுக்கு முன்னால் பார்க்கேரிங் ப்ளஸ்கள். இப்போ நாங்கள் இப்படியே நேராக போகிறோம். இந்த ஸ்டோனர் சென்டருக்குள்ளே கிட்டத்தட்ட நூறு கடை கிட்ட இருக்குது. அதை விட லைப்ரரி, பேங்க், சில பொது பொது குந்தூர்கள் எல்லாம் இதுக்குள்ள இருக்குது. அதை விட இங்கே வந்து டியூஷன் கிளாஸும் வந்து இந்த சென்டரில் ஒரு குந்தூரில் வந்து டியூஷன் கிளாஸும் வந்து இருக்குது. இந்த ஸ்டோன் சென்டருக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்விடத்துல இதில் பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன், சம்மருக்கு பேட்மிண்டன், வாலிபால் எல்லாம் விளையாடுவாங்க இதில். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பார்க் மாதிரி இருக்குது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தூரத்தில் வந்து பந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. அது விளையாடக்கூடிய மாதிரி இடங்கள் வந்து செய்து வச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பஸ் பஸ்ஸும் வந்து போயிட்டு இருக்கு. இதில் வந்து பஸ் வந்து அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி நாலு, நூற்றி இருபது இந்த மூன்று பஸ்ஸும் வந்து இவ்விடத்துக்கு வரும். இதான் வந்து மெயின் ஸ்டோனர் சென்டர் இடம். இந்த ஸ்டோனர் சென்டர் மற்ற இதில் கடையில் கொஞ்சம் டவுன் ஏரியா, டவுனாக இருக்கும் இடத்துல ஸ்டோனர்ன்ற டவுன் வந்து இவ்விடம் தான். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே இஞ்சால பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு இங்கால வீடுகள்லாம் வீடுகள்லாம் இருக்கும். இப்படியே நேரம் பார்த்தீங்கன்னா அங்கால வந்து வீடுகளும் இருக்குது. இப்போ நேரம் அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து புதுசாக கட்டின வீடுகள். ஒரு பத்து வருஷம் தான் இருக்கும் கட்டி, பத்து பன்னெண்டு வருஷம் வருஷம்.
இந்த மஞ்சள் கட்டடம் வந்து போலீஸ் ஸ்டேஷன். மற்ற அவங்கள குந்தூர்களும் இதில் இருக்குது. ஆனால் இது வந்து இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு தான் இதில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இந்த கட்டிடத்தில் வந்து இருப்பாங்க. இவங்க வந்து இடம் மாறுறாங்கல்ல, அல்நாபுருக்கு வந்து இடம் மாறுறாங்க. குட்டிமா மாறாங்க. அப்போ இந்த கட்டிடம் வந்து ஒன்று வந்து இதை இடிச்சிடுவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் இதில் வந்து இங்கே இருக்கிற சுகாதார பிரிவின் எம்ஏ சிக்கு பிள்ளையர்ன்ற குந்தூர் வந்து இங்கே வந்து வரப்போகுதுன்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் சரியாக தெரியல. இல்லை பார்த்தீங்கன்னா இது வந்து பஸ் ஸ்டாண்ட். இப்போ மழை பெய்ய தொடங்குது. எவ்வளோ நேரம் வீடியோ எடுக்கலாம்னு தெரியல. இது வந்து ஸ்டோனர் சென்டருக்கு மேலே வந்து ஆக்கள் லைல ஏற்ற வீடுகள் வந்து சின்ன சின்ன வீடுகள் வந்து இருக்குது. ஆனால் இது வந்து சரியான பழைய கட்டிடம். இந்த கட்டிடத்தை பார்த்தீங்கன்னா இது புதுசு, பன்னெண்டு வருஷம்தான். மேலே வந்து வீடுகள் இருக்குது. கீழே முதலாம் மாடியில் வந்து கடைகள் இருக்குது, கிவி இருக்குது, மற்ற போட் மார்க்கெட்டுன்னு சொல்லி இன்னும் ஒரு வெளிநாட்டு கடை இருக்குது இருக்குது. அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா தேவா ஸ்டேஷன், தேவா ஸ்டேஷன் வந்து இதில் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சால வந்து இதில் ஒரு புது கட்டிடம் ஒன்று கட்டுறாங்க. இந்த கட்டிடம் வந்து இதில் வந்து ஸ்விம்மிங் பூல் கட்டுறாங்க. அதை விட சில சில பொது இதுகளும் கட்டுறாங்க. இதில் பொது இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ வயசு போனாக்களுக்கான சில சில இப்போ கஃபத்தேரியா மாதிரி அப்புறம் ஒரு சின்ன கடைகள் மாதிரி அவங்க வந்து பொழுதுபோக்குறதுக்கான ஒரு சி- இடம் மாதிரி அப்படியும் இதுக்குள்ள வரப்போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் மெயின் Stovner centre area. சரியா? தெரிஞ்சாக்கள் எல்லாம் காரில் கை காட்டிட்டு போகிறாங்க. இதுல ஒரு நாய்க்குட்டி கொண்டு போகுது. ம், ம், ம். அது இந்த ஸ்டோனரை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து நோர்வேஜியன் ஆக்களை விட வெளிநாட்டாக்கள் வந்து கூட வாழ்கிறாங்க இங்கே. எல்லா எல்லா வெளிநாட்டாக்களும் எல்லா நாட்டாக்களும் வந்து இங்கே அநேகமாக இருக்கிறாங்க. ம். இன்னைக்கு சனிக்கிழமைன்றது வழியாக கொஞ்சம் கார்கள் எல்லாம் கூட நிற்குது, ஓடிட்டு நிற்குது. சரி, இதோட முடிச்சு கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் திருப்பி சந்திப்பேன்.